நடிகை meena 80s மற்றும் 90s காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவங்க. அப்போது ஹீரோயினாக மட்டும் நடித்தாங்க. இப்போ முக்கியமான கேரக்டரில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரஜினி, கமல் இவங்களுக்கு மகளாக நடித்தாங்க. அதுக்கப்புறமா ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க. அந்த பெருமை மீனாக்கே சேரும். அதே மாதிரி மீனாவோட மகள் நைனிகாவும் இப்போ குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் meena இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் நிறைய நடிகர்களோடு நடிச்சிருக்கேன். ஆனால் நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டது அரவிந்த் சாமி கூட தான். ஆனால் அவர் கூட ஒரு படத்தில் கூட நடிக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. அதுக்கான காரணத்தை பற்றியும் வந்து meena சொல்லியிருக்காங்க. அப்போ meena என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் நான் ரெஸ்ட்டே இல்லாமல் ஒரே நாளில் 2-3 படங்களில் கூட ஷூட்டிங்கில் கலந்துட்டுருக்கேன். நான் பல மொழிகளில் நடிச்சிருந்தா கூட அதிகமான நடிகர்களோடு நடிச்சிருக்கேன். தமிழில் அரவிந்த் சாமியோட ஒரு படத்தில் கூட நடிக்கல. அவரோட நடிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் எனக்கு அரவிந்த் சாமி கூட நடிக்க ஒரு சான்ஸ் கிடைச்சிது. அந்த நேரத்தில் எனக்கு கால் ஷீட் இல்லை அப்படிங்கிறதுனால என்னால் முடியலை, ஒத்துக்க முடியல. அதுக்கப்புறம் சுகன்யா அந்த படத்தில் நடித்தாங்கன்னு நினைக்கிறேன். அரவிந்த் சாமினா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரோஜா படத்தில் அவரோட நடிப்புக்கு நான் ரசிகையாகவே மாறிட்டேன். அதுக்கப்புறம் அவரோட நடிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துச்சு. அவர் அதிகமான படங்கள்லையுமே நடிக்க மாட்டார் அரவிந்த் சாமி. வருஷத்துக்கு ஒரு படம் இல்லைன்னா 2 படத்தில் தான் நடிப்பார். அதுலேயுமே மணிரத்னம் படம் அப்படின்னா அவர் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு பார்த்து பார்த்து தான் படத்தில் நடிப்பார். அவருடன் நடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு முறை வாய்ப்பு வந்ததும் இப்படி போயிடுச்சே அப்படின்னு கவலைப்பட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய மகள் அவரோட படத்தில் நடிச்சிட்டா. பாஸ்கர் ஒரு ராஸ்கல் படத்தில் அமலா பாலுக்கு மகளாக கூட நடிச்சிருப்பா. நான் வந்து நைனிகாவை ஷூட்டிங்க்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போ அரவிந்த் சாமி கிட்டேயே பேசிட்டேன். உங்களோட ஒரு படத்துலையாவது நடிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனால் இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்னேன். அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு அரவிந்த் சாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அப்படின்னு meena அந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. யாரோட ஃபேவரட்டான ஹீரோயின் meena அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.